உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாதத்தின் முதல் வெள்ளி திருப்பலி குறிப்புகள். திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, மானிடர் மீது தாம் கொண்ட அன்பையும் இரக்கத்தையும் கடவுள் பழைய ஏற்பாட்டு வரலாற்று நிகழ்வுகள் மூலமும் புதிய ஏற்பாட்டில் இயேசு வழியாகவும் வெளிப்படுத்துகின்றார். இறைவனை அன்பு செய்கின்றவர்களுக்கு அவரது இரக்கம் தலைமுறை தலைமுறையாய் உள்ளது என்று நம் அன்னை மரியாவும் கூறுகின்றார். தூய பவுஸ்தினாவிடம் இயேசு என் இறுதி வருகைக்காக உலகினை தயார் செய் என்று கூறினார். இறைவன் இரக்கமுள்ளவர். அவர் பாவிகள் மீதும் இரக்கம் கொள்கின்றார். இறைவனில் நாம் நம்பிக்கை கொள்ளவும் நம் பாவங்களுக்காக மன்னிப்பு பெற்று நித்திய பேரின்ப வாழ்வை பெறவும் தயார்படுத்தும் திரு இருதய முதல் வெள்ளி திருப்பலியில் பக்தியுடன் பங்கு பெறுவோம். இறையாசீர் பெறுவோம். விசுவாசிகள் மன்றாட்டு. அன்பும் இரக்கமும் நிறைந்த இயேசுவே, எங்களை நற்செய்தியின் பாதையில் வழிநடத்த நீர் எமக்கு தந்துள்ள ஞான மேய்ப்பர்களை ஆசீர்வதித்து அருள் நலமும் உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த இயேசுவே, பாவிகளில் நம்பிக்கையும் மீட்புமானவரே, உமது இறை இல்லம் நாடி வந்துள்ள அனைவர் மீதும் உமது இரக்கத்தையும் அன்பையும் பொழிந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே, வறியோர், ஆதரவற்றோர், விதவைகள், அனாதைகள், ஒடுக்கப்பட்டோர், பாவிகள் அனைவர் மீதும் உமது அன்பையும் இரக்கத்தையும் பொழிந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த இயேசுவே, தீராத நோய்கள், வறுமை, முதுமை, துன்பத் துயரங்களால் சோர்வுற்றும் அமைதியின்றி வாடும் மக்களை கண்ணோக்கி ஆறுதலும் அமைதியும் உடல் நலமும் வளமையும் தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த இயேசுவே, பாவிகளாகிய எங்கள் மீது உமது அன்பையும் அருளையும் பொழிந்தருளும். எங்கள் இதயம் உமது ஆலயமாக மாற வேண்டும் என்றும் இறப்பின் வேளையில் உமது நித்திய பேரின்ப வீட்டில் சேர்த்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.